அவருக்கான அந்த மலரஞ்சலிகளை மலர் மாலை அணிவித்ததன் உணர்வு பூர்வமாக இந்த அஞ்சலி நிகழ்வுகளிலே தொடர்ச்சியாக நாங்கள் இணைந்து கொண்டிருக்கின்றோம்.
தொடர்ந்து மலர் மாலை அணிவித்தலை தொடர்ந்து இங்கே குழுமி இருக்கின்ற தமிழ் தேசத்தின் உறவுகளால் தியாக தீபம் திலீபனுடைய திருவுருவப்படத்திற்கு மலர் வணக்கங்கள் செய்ய ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அதே நேரம் இங்கே காவடியில் இருக்கின்ற எங்கள் தேசப்பற்றாளர்கள் காவடியிலிருந்து இறங்கி திருவுருவப்படத்திற்கு தங்களுடைய வணக்கங்களை செய்யும் முகமாக இக்குழுமி இருக்கின்ற அன்பர்கள் அந்த காவடியில் இருக்கின்ற எங்களுடைய உறவு உறவுகளுக்கு வழிவிட்டு உதவி செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். தொடர்ந்து இங்கே அனைவரால் உட்பட்ட தியாகத்தை நிகழ்த்திய ஒரு மாவீரன், அந்த மாவீரனின் தியாகத்தை மெச்சும் முகமாக தங்கள் தங்கள் முதுகுகளிலே செடில் குத்தி காவடி எடுத்து வந்த எங்கள் தேசத்தின் உறவுகள், தமிழ் தேசப்பற்றாளர்களுக்கு நீங்கள் வழிவிட்டு அவர்களை கௌரவப்படுத்தி இங்கே தியாக தீபம் திலீபன் அவருடைய திருவுருவப் படத்திற்கு முன்னால் அவர்கள் மரியாதை செய்யவும் அந்த மலர் தூவி அகவணக்கம் செய்வதற்கும் வழிவிட்டு ஒத்துழைப்பு நல்குமாறு மீண்டும் மீண்டும் உங்களை அன்புரிமையுடன் அழைத்து நிற்கின்றோம்.
நல்லூரிலே உண்ணா நோன்பிருந்த எங்கள் இழந்தோம், உடைமைகளை இழந்தோம், இனியும் ஏற்குமோ எங்கள் செம்மலை நாங்கள் மறந்து விடலாமா? தியாகச் செம்மலாய் உண்ணா நோன்பிருந்து எமக்காக தன்னுயிரை வாட்டிய ஒரு சேனையின் தலைவன் பின்னே நின்ற எம் இனத்தின் விடுதலை வேங்கைக்காய் நாங்கள் இன்று உண்ணா நோன்பு இருந்த நாளை பத்து மணி நாற்பத்தி எட்டு நிமிடம்.